ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சிஎஸ் ரேங்க் தான் ப்ளே பண்ண போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் யாராவது பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். ஸோ கைஸ், நாம் வந்து பார்த்திங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் லாபி தான் விளாட்ருக்கோம், ப்ளே பண்ணிகிட்ருக்கோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நாம் பார்த்தீங்கன்னா சிஎஸ் ரேங்கில் வந்து எலைட் மாஸ்டர் அடிப்பு வாய்ப்பே இல்லை, அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா சீசனும் நம்ம மாஸ்டர் எலைட் மாஸ்டர் அடிச்சுட்டு வருவோம். மாஸ்டர் அடித்து எலைட் மாஸ்டர் 4 சீசனாக அடிச்சிட்டு இருக்கோம். ஸோ கைஸ், இந்த சீசன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறையா வேலை இருக்கிறதால, எனக்கு காலேஜ் நிறையா ஒர்க்குன்றதால நம்மளால் எலைட் மாஸ்டர் வந்து அடிக்க முடில. என்னால் எலைட் மாஸ்டர் வந்து நிறையா ஒர்க் இருக்கிறதால அடிக்க முடியல, ஓகேங்களா. நம்மக்கிட்ட கரெக்டான ஸ்குவாடு இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஸ்குவாடு வந்து மேலே வந்து யூஐடி கொடுத்துருக்கேன். ஸோ கைஸ், மறக்காமல் வந்து ரிக்வெஸ்ட்டு கொடுங்க, ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுங்க, நான் வந்து அப்செப்ட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா. நம்ம யூஐடி வந்து கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட் சேனல் ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, தேர்ட் சேனலில் வந்து நம்ம தேர்ட் சேனல் வந்து நான் ஃபேஸ் காட்டி வீடியோ போட போகிறேன். ஏன்னா இப்போ நான் யூடியூப்பில் ட்ரெண்டிங் ஆகணும்னா என் ஃபேஸ் காட்டி தான் ஆகணும். நம்ம தேர்ட் சேனல் ஒன்று இருக்குது, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தேர்ட் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. ஓகே கைஸ், நாம் பார்த்தீங்கன்னா இப்போ சிஎஸ் ரேங்க் வந்து கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். முன்ன அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மேட்ச்லாம் ஸ்டார்ட் ஆகிருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணி பாருங்கள். ஆனால் என்ன ஒன்று, நல்லா படிக்கணும், ஓகேங்களா. எல்லோரும் நல்லா படிங்க, படிப்பு தான் வாழ்க்கை, ஓகேங்களா. கேம்லாம் ஒன்றும் வாழ்க்கை இல்லை, கேம்லாம் சோறு போடாது, படித்தா தான் வாழ்க்கை, ஓகேங்களா. நல்லா படிங்க. நல்லா +2 எக்ஸாம்லாம் முடிஞ்சிருக்கும். இன்னும் 2 எக்ஸாம், ஒரு எக்ஸாம் தான் இருக்கும், 2 எக்ஸாம் இருக்கும். நிறைய நல்லா பண்ணுங்கள் +1 +2லாம். அடுத்து 10த்துக்கு பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி எக்ஸாம் பப்ளிக்கு, நல்லா எழுதுங்க, ஓகேங்களா. ஆல் the best, நல்லா பண்ணுங்கள், நல்லா எழுதுங்க. என்னோடய வாழ்த்துக்கள், சேகர் வாழ்த்துக்கள், ஓகேங்களா. ஓகே காய்ஸ், அடுத்ததாக ஐபிஎல் மேட்ச்லாம் ஸ்டார்ட் ஆகிருக்கும். நல்லா நீங்கள் படிக்கணும், முக்கியமாக படிக்கணும், மேட்சையும் பார்க்குற மாரி பார்த்துக்கோங்க. நல்லா இருங்க, ஓகேங்க. நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, ஆல் the best, ஓகேங்களா. ஓகே காய்ஸ், நாம் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து சிஎஸ் ரேங்க் வந்து எப்போ எத்தனை சீசனாக ப்ளே பண்ணிட்டு வரோம் இப்போ உங்களுக்கே தெரியும். எனக்கு வந்து இப்போ என்ன பிரச்சனைனா, எனக்கு வந்து இப்போ வயசாகிட்டே போகுது. கொஞ்சம் நான் வந்து கேம் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டேன். அதனால தான் இந்த சீசன் என்னால் எலைட் மாஸ்டர் வந்து அடிக்க முடியல. எனக்கு அவ்வளோ இப்போ கேம் மேலே இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு, ஓகேங்களா.
நான் முன்ன இருந்தது ஆர்வமாக விளாட்ருந்தேன். ஃப்ரீ ஃபயர் வந்து இப்போ வந்து பேன் ஆகிடுச்சு. ஃப்ரீ ஃபயர் கேமே இல்லை. இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃபயர் மேக்ஸு அஃபிஷியலாகவே வந்து சொல்லிட்டாங்க ஃப்ரீ ஃபயர் பேன் ஆகிடுச்சுன்னு. இப்போ இருக்கிற ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ். அதனால் இப்போ வந்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா கொஞ்சம் லைட்டாக தான் ப்ளே பண்ணிகிட்ருக்கேன். எப்படி நார்மல் அதிகமாக இப்போ ப்ளே பண்ணுறதில்ல, கண்டென்ட்டுக்கோசரம் தான் இப்போ விளாட்ருக்கேன், யூடியூப் கண்டென்ட்டுக்கு. இப்போ வந்து நான் அடுத்து வந்து இந்த சீசன் வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து சிஎஸ் ரேங்கில் எலைட் மாஸ்டர் வந்து அடிக்க முடியல. ஏன்னா எனக்கு நிறையா ஒர்க்குன்றதால என்னால் எலைட் மாஸ்டர் வந்து அடிக்க முடியல. எலைட் மாஸ்டர் வந்து நான் வந்து தொடர்ந்து முன்ன 5 சீசனாகவே எலைட் மாஸ்டர் அடிச்சுட்டு இருந்தேன். இப்போ எனக்கு ஒர்க்குன்றதால என்னால் அடிக்க முடியல. அதோட பார்த்திங்கன்னா இப்போ என்கிட்ட வந்து கரெக்டான ஸ்குவாடு வந்து இல்லை, கரெக்டான டீம்மேட்டு இல்லை. அதனால் வந்து என்னால் பாயிண்ட் அடிக்க முடியல. எலைட் மாஸ்டர் அடிச்சிட்டேன். நம்ம உங்களுக்கே தெரியும், நம்ம எல்லா சீசனும் மாஸ்டர் அடிச்சுட்டு வரோம். நான் எந்த ஒரு சப்போர்ட்டும் தான் கிடைக்க மாட்டேங்குது யூடியூப்பில். எல்லா சீசனும் மாஸ்டர் அடிச்சுட்டு வரோம், எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க நம்ம சேனலை. இந்தமாரி ஒரு சேனல் இருக்குது, சிஎஸ் ரேங்க் சேனலு, அதை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? எல்லாத்துக்கும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 10K 4 புள்ளி சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். 400 சப்ஸ்கிரைபரு. எல்லாத்துக்கும் thank you. முடிஞ்ச அளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு நம்ம 1 lakh subscriber reach பண்ணோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ 2021 போட ஆரம்பித்தோம். இன்னி வரலையும் நம்ம சேனல் அப்படியே தான் இருக்குது. எந்த ஒரு க்ரோத்தாகவும் ஆகலை. சேனல் அப்படியே தான் இருக்குது. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கும். நம்ம 4 வருஷமாக கஷ்டப்பட்டுட்ருக்கோம், நம்ம இன்னும் மாற மாட்டேங்குதுன்னு. அடுத்து தான் நம்ம 10K subscriber reach பண்ணால் 4000 வாட்ச் ஹவர்ஸ் ரீச் ஆகலை. யூடியூப் வந்து மோனிடேஷனும் ஆகலை, அப்ளை ஆகலை. இந்த வாட்ச் ஹவர்ஸு ஏறவே மாட்டேங்குது. அது ஏறினா தான் யூடியூப் மோனிடேஷன் ஆகி இன்கம் வரும். அந்த வாட்ச் ஹவர்ஸ்க்கு தான் இப்போ நான் வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன், இன்னும் வேலைக்கு ஆகலை. அடுத்து லைவ் போடணும். என்கிட்ட நல்ல ஒரு மொபைல் இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா நான் லைட்டாக ப்ளே பண்ணிட்டு தான் இருக்கேன். கூடிய சீக்கிரமாகவே நான் ஒரு நல்ல மொபைல் வாங்கி கரெக்டாக ப்ளே பண்ணி நீட்டாக வீடியோ போடுறேன். கரெக்டாக வீடியோ போட்டுறேன். ஓகேங்களா? கரெக்டாக வீடியோ போடுவேன். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்து எல்லாத்துக்கும் எக்ஸாம் இருக்கும், நல்லா பண்ணுங்கள் சொல்லிட்டுனா. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கண்டென்ட் உள்ளார போயிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ் ரேங்க் கண்டென்ட் உள்ளார போயிடலாம். மேட்ச் வந்து கிராண்ட் மாஸ்டர் லாபி தான். நாம் வந்து மாஸ்டரில் தான் இருக்கோம். கிராண்ட் மாஸ்டர் லாபி நம்ம மாஸ்டரில் இருக்கோம். நம்ம நம்ம கிராண்ட் மாஸ்டர் லாபியில் ப்ளே பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? ஓகே கைஸ், நாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டுலே பிஸ்டல் எடுத்துட்டோம். பிஸ்டல் எடுத்த உடனே என்ன பண்ணக்கூடாதுன்னா, நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து ஏறக்கூடாது, கொஞ்சம் ஒழிஞ்சு ஒழிஞ்சு தான் ஆடணும். முன்ன மாரி ஒழிஞ்சு ஒழிஞ்சு ஆடணும் பாருங்கள். இந்தமாரி கரெக்டாக கட்டு வாங்கி இந்த சைடு அப்படியே போகணும். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ பாருங்கள், அந்த இடத்துல இப்போ எனிமி இருப்பான். கரெக்டாக கவராகி கவராகி அடிக்கணும். நான் வந்து கொஞ்சம் ஓப்பனில் அடிச்சிட்டேன். இப்போ இந்த இடத்துல கவராகி அடிச்சிட்டோமா, இந்த இடத்துல மெடிக்கெட் போடுவோம். நேராக போனால் அவங்க மண்டை மேலே வச்சு விட்ருவான். இப்போ நம்ம டீம்மேட் எப்படி போனால் பார்த்தீங்களா, அந்த கட்டடத்துக்குள்ளே அந்தமாரி கரெக்டாக போகணும். கரெக்டாக இப்போ ஒரு நாக் அவுட் வச்சுட்டேன். இப்போ இன்னும் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட்டு, அது ஓசிக்கெல்லாம் என்னன்னு தெரியல, ஆனால் ஹெட்ஷாட் விழுந்தது. இந்த இடத்துல 2 கில்லு போட்டோம், 2 கில்லு அடிச்சிட்டோமா. ஓகே கைஸ், இப்போ இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான். ஆப்போனட் டீமில் வந்து ஒருத்தன் இருக்கான். மேட்ச் வந்து வின் பண்ணிட்டோம், விக்ட்ரி. நம்ம டீமில் வந்து 1 பாயிண்ட் வின் பண்ணியிருக்கோம். ஒரு ரவுண்டு மட்டும் வின் பண்ணியிருக்கோம். ஆப்போனட் டீமில் வந்து மேட்ச் வின் பண்ணல. ஆப்போனட் டீமில் வந்து 0 பாயிண்டில் தான் இருக்காங்க, 0 ரவுண்டில் தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் MAC 10 இந்த ஒரு கன்று எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஒரு கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமாக அடிக்கும். தரமான ஸ்கின்னும் வச்சுருக்கேன், நல்லா அடிக்கும். நம்ம விளையாடுறத பொறுத்து தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக எனிமி அங்கே இருப்பான் பாருங்கள். சரியான டேமேஜு, கரெக்டாக ஓப்பன்லேயே அடிச்சிட்டேன். கொஞ்சம் நல்லா அந்த இடத்துல க்ளூவல் போட்டு கவராகி நான் அடிக்கணும். நம்ம டீம்மேட் வந்து இப்போ ரீ பண்ணிட்டாரு. கரெக்டாக இந்த இடத்துல மெடிக்கெட் போடுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கெட் போட்டோமா, இப்போ பின்னாடி தான் இப்போ எனிமி. இப்போ பின்னாடி வந்து ஊங்காங் போட்டிருப்பான் பாருங்கள். ஊங்காங் போட்டுட்ருக்கானா. இப்போ வந்து நான் அந்த இடத்துல எப்படி கவராகி கவராகி அடிக்கிற பாருங்க. கவராகி அவன் நாக் அவுட் வைக்கும்போது ஓசிக்கல் அடிச்சிட்டார் டீம்மேட்டு. இந்த இடத்துல நான் க்ளூவால் கொஞ்சம் கரெக்டாக போடல, என் டீம்மேட்டு கரெக்டாக க்ளூவால் கவர் பண்ணி போட்டிருக்கணும். இந்த இடத்துல வந்து ஒரு எனிமி வந்து கரெக்டாக நாக் அவுட் ஹெட்ஷாட் அடித்து முடிச்சு விட்டேன். கரெக்டாக இந்த இடத்துல போன் ஃபயர் போட்டு இன்னொரு நாக் அவுட்டு. அந்த இடத்துல நான் போன் ஃபயர் ஃபுல்லாக இருந்தால் கொஞ்சம் 3-4 பேருமே அடிக்க ட்ரை பண்ணியிருப்பேன். கரெக்டாக வந்து எனிமி கும்பலாக வந்துட்டாங்க, கரெக்டாக ப்ளே பண்ணிட்டாங்க. இப்போ ஆப்போனட் டீமில் ஒரு ரவுண்டு வின் பண்ணியிருக்காங்க. இப்போ நாம் வந்து ஒரு ரவுண்டு வின் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே எடுத்திருக்கோம். ஏகே எடுத்துகிட்டு இப்போ இந்த ஒரு பிளேஸ் பாருங்கள். கரெக்டாக இந்த இடத்துல ஒரு எகிரி, நான் வந்து எப்போவுமே இந்த ஒரு பிளேஸ் எப்போவுமே பிடிச்சிருவேன். அடுத்து அந்த சைடு ஒரு வீடு இருக்கு பாருங்கள், அந்த பிளேஸும் நான் பிடிச்சிடணும். அது மேலே ஏறி கரெக்டாக இந்தமாரி ப்ளே பண்ணணும். கரெக்டாக ப்ளே பண்ணி இந்தமாரி அடிக்கணும். கரெக்டாக எனிமி எங்கே வரான்னு பார்த்து செக் பண்ணணும். கரெக்டாக வந்து பாருங்கள், இப்போ எனிமி வருவான் பாருங்கள், டேமேஜு எனிமி இப்போ நாக் அவுட்டு. ஓகேங்களா? இப்போ அடித்த உடனே நாக் அவுட்டு கில்லு வந்து முடிச்சு விட்டோம். கரெக்டாக மெடிக்கேட் போட்டுக்கலாம். இப்போ மெடிக்கேட் போட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, கரெக்டாக இப்போ பாருங்கள், இப்பயும் ஒரு அடி. இது ஓசிகள் தான் நினைக்கிறேன், ஆனால் கரெக்டாக அடித்தா விழுந்துடுறான். இந்த இடத்துல ஏகே வந்து 4 லெவல் போல் எனிமி லாங்லேருந்து அந்த வீட்டிலேருந்து அடிக்கிறான், டபுள் டோர்லேருந்து.
டபுள் டோராக அது என்னது, அந்த வீட்டில் இருந்து தான் அடித்தான் ஏகே 4 லெவலு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் தான் இப்போ ப்ளே பண்ணி ஆகணும். எப்படி ப்ளே பண்ணுறாங்க நீங்களே பாருங்கள். டீம்மேட் வந்து கரெக்டாக கவர் ஆனானா கரெக்டாக அந்த இடத்துல ப்ரீ ஷாட் போட்டு இப்போ மறுபடியும் இப்போ என்ன பண்ணுவான் பாருங்கள். இந்தமாரி நீங்கள் ப்ளே பண்ண கற்றுக்கோங்க. கவராகி கவராகி அடிக்கணும். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒன் எனிமி தான் இருக்கான். அவனை அடித்தா நாம் தான் விட்ரி. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா 2 கில் அடிச்சிருக்கேன். போன ரவுண்டு 2 கில் அடித்தான். இப்போ ஊங்காங் போட்டிருக்கானா, இவன் வந்து ஊங்காங் போட்டவன் வந்து இப்போ என்ன பண்ணுவான் பாருங்கள். கரெக்டாக ஒரு எழுத்தில் அடிப்பான். இவன் வந்து சொதப்பிட்டான் கொஞ்சம். கரெக்டாக இந்த சைடு போய் அந்தாண்ட அடிச்சிருக்கணும். கரெக்டாக எப்படியோ முடிச்சிட்டான் ரவுண்டை. 2 ரவுண்டு இப்போ வந்து வின் பண்ணியிருக்கான். வின் பண்ணிட்டோமா, 2 ரவுண்டு வின் பண்ணிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரோசா கன் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். மூணாவது ரவுண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆட போகிறோம். இப்போ மூணாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா குரோசா மூணாவது ரவுண்டாக ஆட போகிறோம். இந்த ரவுண்டில் வந்து குரோசா எடுத்திருக்கோம். ஆப்போனட் டீமில் 1 ரவுண்டு வின் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குரோசா எடுத்து இது மேலே வந்துடுவேன். ஏன்னா கரெக்டாக அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு இப்போ ஏறி வருவாங்க எனிமி வந்து. கரெக்டாக ஏறி வரும்போதே நம்ம அடித்து விட்டுருந்தோம் பாருங்கள். கரெக்டாக அந்த குளோவில் உடச்சி இப்போ அடிப்பேன் பாருங்கள். குளோவில் உடச்சி கரெக்டாக வந்து எனிமி கில்லு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். கரெக்டாக இந்த சைடு பாருங்கள், இந்த குளோவிட்டு அப்படியே ஒட்டி இருப்பான் பாருங்கள் எனிமி. ஒட்டி அவன் சைடில் அப்படியே போயிட்டான். சைடில் உள்ளார போயிட்டான். அப்படியே அவர் குறி காட்டுது பாருங்கள். இப்போ பாருங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ என்ன குரோஸாக வச்சுருக்கோமா. இப்போ கீயை வந்து நான் குதிச்சிட்டேன். கீயை குதிச்சுட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கரெக்டாக இந்த இன்னொரு எனிமி வந்து இப்போ லாங்கில் இருப்பான் அங்கே ஸ்ட்ரைட்டில். இந்த இடத்துல மெடிக்கெட் போட்டுக்கலாம். கரெக்டாக மெடிக்கெட் போட்டால் அதே ஏகே தான், அதே 4 லெவல் ஏகே தான் இப்போ நம்ம அடித்தான். நம்ம அடித்த எனிமி அதே 4 லெவல் ஏகே தான். இப்போ நம்ம மெடிக்கெட் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ மெடிக்கெட் போட்டு நாம் என்ன பண்ண போகிறோன்னா கரெக்டாக அந்த ஜோனுக்கெலாம் பயப்படாதீங்க. கரெக்டாக அந்த பவரை யூஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக மெடிக்கெட் போட்டு அந்த பவரை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த ரவுண்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கில் அடித்து வெற்றி பெற்றிருக்கோம். ஆப்போனண்ட் டீமில் ஒரு பாயிண்ட்டு மட்டுமே அடிச்சிருக்காங்க, ஒரு ரவுண்டு மட்டுமே அடிச்சிருக்காங்க. ஸோ கைஸ், இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கொஞ்சம் மேப் இருக்கிறதால கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ப்ளே பண்ணுறதுக்கு கொஞ்சம் மாதிரியாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு ப்ளே பண்ண வருது. ஓகேங்களா? ஃப்ரீ ஃபயர் வந்து இப்போ ஃப்ரீ ஃபயர் பேன் ஆகிடுச்சு. ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் இது கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். மேப்பு வந்து பாருங்கள், மேப்பு வந்து பார்த்துக்கோங்க. மேப்பு தான் அது. மேப்பு கொஞ்சம் பர்முடா மேப்பை மாற்றி வச்சுருக்காங்க, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே கைஸ், கலர் மாற்றி இருக்காங்க மேப்போட கலர் வந்து. இப்போ நம்ம குரோசாமும் MP40 எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா கரெக்டாக இந்த ஒரு இடத்த வந்து பிடிச்சிட்டோம். இப்போ லாங் ரேஞ்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து அந்த சைடில் எனிமி வருவான். கரெக்டாக நம்ம லாங் ரேஞ்ச் ஆடிடலாம். ஆனால் நான் நினச்ச மாரி எனிமி வந்து அந்த இடத்துல வரல. ஒரு எனிமி தான் வந்தான். அவனுக்கு வந்து டேமேஜ் பண்ணேன். இப்போ மறுபடியும் அந்த இடத்துல கவர் ஆகி அந்த குளோவில் வந்து உடைப்பேன். அங்கே தான் இப்போ எனிமி வருவாங்க. கரெக்டாக குரோஸை வச்சு முடிச்சு விட்டுறணும். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன்.
வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன் பாருங்கள். கரெக்டாக ஒரு எனிமி வந்து இப்போ என்ன பண்ணுவான் பாருங்கள். கரெக்டாக இந்த இடத்துல வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்னா இப்போ நான் இறங்கி போகும்போது அந்த எனிமி வந்து கரெக்டாக இப்போ என்கிட்ட வந்துடுவான். இப்போ பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்துல க்ரோஸை வச்சு அடிப்பேன். க்ரோஸை வச்சு இதுக்கு மேலே ஜோன் வந்துடுச்சு. கரெக்டாக இறங்கும் போது எனிமி வந்து கரெக்டாக வந்து முடிச்சு விட்டான். நாக் அவுட் வச்சிட்டான் என்னைய. நான் வந்து க்ளோவால் போடலான்னு நினச்சேன், க்ளோவால் ஃபாஸ்ட்டாக போட முடியல. செட்டிங்ஸும் கொஞ்சம் மாறி இருக்குது இந்த அப்டேட் வந்து. இது இந்த ஃப்ரீ ஃபயர் மேக்ஸில் செட்டிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாறி இருந்தது, கொஞ்சம் ப்ளே பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்தது. ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து MP40 எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ காய்ஸ், இப்போ நம்ம டீம்மேட்டு தான் ஆடுவார். MP40 வச்சு இப்போ அடிப்பார் பாருங்கள். கரெக்டாக MP40 வச்சு அடிச்சிட்டாரு ஹெட்ஷாட்டு. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஒரு ட்விஸ்ட் இருக்குது. கரெக்டாக இப்போ ரெண்டு சைடு க்ளூவால் போட்டு நம்ம டீம்மேட் வந்து இப்போ ரீ பண்ணுவார். இப்போ எனிமி என்ன பண்ணுவான் பாருங்கள், மேலேருந்து வந்து அப்படியே அடிச்சுட்டு போயிடுவான், கிறுக்கி விட்ருவான். MP40 வச்சு மேலேருந்து அப்படியே எகிரி குதிச்சு அப்படியே அடிச்சுட்டு போயிட்டான். இந்த ரவுண்டு வந்து டிஃபர்ட்டு. இப்போ நம்ம டீமில் வந்து 3 ரவுண்டு வின் பண்ணியிருக்கோம். ஆப்போனேட் டீமில் வந்து 2 ரவுண்டு வின் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து P90 இந்த ஒரு கன் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆப்போனேட் டீமில் 2 ரவுண்டு வின் பண்ணிட்டாங்க. லாஸ்ட்டு ஃபைனல் ரவுண்டு வரலையும் இந்த கேம் வந்து நான் கொண்டு போவோம். இந்த கேம் வந்து கொண்டு போவோம் ஓகேங்களா, ஃபைனல் ரவுண்டு வரலையும். அப்புறம் ஃபைனல் ரவுண்ட்லேருந்து போய் அடிச்சிருவோம். நல்லா பாருங்கள், முழுசா வீடியோ வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. முழுசா வீடியோ பண்ணி பாருங்கள். கரெக்டாக இந்த P90 வச்சு நான் சரியான டேமேஜ் பண்ணுவேன். கரெக்டாக எனக்கு AWM ஆட வராது, AWM இருந்துச்சு, ஆனால் AWM எனக்கு AWM ஆட வராதுன்றதால நான் P90 வச்சு அடித்தேன். கவராகி கவராகி அடித்தேன். அப்பயும் நான் நாக் அவுட் ஆகிட்டேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் நாக் அவுட் ஆகிட்டேன்னா இந்த இடத்துல அந்த எனிமி வந்து ஊங்காங் போட்டு வரான் பாருங்கள். கரெக்டாக கில்லு வந்து என்னை முடிச்சு விட்ருவான், கில்லு முடிச்சு விட்ருவான். இப்போ இந்த இடத்துல வந்து கில்லு வந்து முடிக்கலை போல், அப்படியே எனிமி வந்து போயிட்டான். நான் வந்து ஜோன்லேயே மாட்டிக்கிட்டேன். இப்போ 2v2 play பண்ணோம். 2v2 play பண்ணோமா. இப்போ பாருங்கள், கரெக்டாக இந்த கேம் வந்து முடிச்சிருக்கலாம். இப்போ நம்ம டீம்மேட் வந்து பாருங்கள், கரெக்டாக பவர் போட்டாரா, டிமிட்ரி பவரு கரெக்டாக வந்து டிமிட்ரி பவர் போட்டு கரெக்டாக இப்போ வந்து இந்த சைடு MP40 எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ 1v1 play பண்ணோம். கரெக்டாக 1v1 தான் ப்ளே பண்ணோம். எப்படி ஆடுற கவராய் அவர் எப்படி அடித்தார் பார்த்தீங்களா, கவராய் கவராயி அந்தமாரி அடிக்க கற்றுக்கோங்க. ஓகே கைஸ், அந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம விட்டுட்டோம், தோந்து போயிட்டோம். இப்போ லாஸ்ட்டு ஃபைனல் ரவுண்டு ஓகேங்களா. ஓகே கைஸ், ஃபைனல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம க்ரோஸாக எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். டபுள் ஷாட்டும் க்ரோஸாகவும் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். க்ரோஸாக எடுத்துகிட்டு இப்போ அடிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது மேலே ஏறிக்கலாம் ஓகேங்களா. இது மேலே ஏறிக்கிட்டு கிராண்ட் மாஸ்டர் லாபி கொஞ்சம் பார்த்து எல்லாம் பிளேயராக தான் இருப்பாங்க.
எலைட் மாஸ்டர், மாஸ்டர் லாபி, எல்லா லாபிலையும் பிளேயர் தான் இருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். எப்படி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல ஒருத்தன் உருவம் பாருங்கள், சரியான டேமேஜு, கரெக்டாக குரூஸால் சரியான டேமேஜு. இப்போ லாங்கில் ஒரு எனிமி காட்டுது பாருங்கள், கரெக்டாக ஓசிக்கில் நம்ம டீம் மட்டும் தான் அடித்தார், அப்படியே நாக் ஆகிட்டார். நான் அப்படியே ஓசிக்கில் அடிச்சிட்டேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரியான டேமேஜ் கொடுப்பான் எனிமி வந்து. கரெக்டாக இந்த இடத்துல கவர் ஆகி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருப்பான் பாருங்கள் எனிமி. கரெக்டாக ஸ்கோப் போட்டு அடிச்சிட்டேன்னா அவர் நம்ம டீம் மட்டும் ஓசிக்கில் அடிச்சிட்டாரா. இப்போ லாஸ்ட்டு ஒரு எனிமி தான் இருக்கான், அவனையும் இப்போ நம்ம அடிக்க போகிறோம். நானே முடிச்சு விடுவேன். கரெக்டாக லாங்கில் இருக்கான் பாருங்கள். குரோஸை வச்சு மேட்ச் முடிச்சிட்டேன். Okay guys, love you guys. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய்.